வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு தான் போயிட்டு ஸ்கூல்ல இருந்து சின்னவளுக்கு புக்கெலாம் கொடுத்தாங்க, புக்ஸ் நோட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்த உடனே பாருங்களேன், ப்ரௌன் ஷீட் போடணும், லேபிள் ஒட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஆரம்பிச்சிட்டாங்க.
இதோ ஃப்ரெண்ட்ஸ், புக்ஸ் புக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய புக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா,
என்னால படிக்கவே
அதுக்கு மேலே அவங்க அம்மா
இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணாதான் நாளைக்குள்ள முடிக்க முடியும்.
முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அம்மா இருமா இருமா இருமா, இரு.
நாளைக்கு அவளுக்கு வாங்கிட்டு வந்தா நாளைக்கு அவளுக்கு போடணும்.
நிறைய புக்ஸ் கொடுத்துருக்காங்க.
எத்தனை புக்ஸ்மா கொடுத்துருக்காங்க?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நானும் எங்கள் மம்மியும் சேர்ந்து புக் போட.
உய் நோ.
இப்போ நானும் என் தங்கச்சிக்கு, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நானும் என் தங்கச்சிக்கு இப்போ ப்ரௌன் ஷீட் போட எடுப்பேன் போகிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. ஆஹ் இது பெரிய சின்னவளுக்கு மட்டும்தான் புக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
அதாவது புக்ஸ் வாங்கி அந்த கொடுத்த உடனே வந்து ப்ரௌன் ஷீட் போட்டு லேபிள் ஒட்டி ம் போட்டேன்.
போட்டே ஆகணுமா, அதனால சரி இவளுக்கு போட்டு வச்சுட்டோம்னா நாளைக்கு இவளுக்கு கொடுப்பாங்க.
நானும் ப்ரௌன் ஷீட் போட.
ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஃபர்ஸ்ட் டைம் வேற பில்டிங் போக போறாங்க. டோட்டலா டிஃபரா இருக்கும்.
ஆமாம், இதுக்கு முன்னாடி வந்து எல்கேஜி யூகேஜி வேறு பில்டிங்கு, இப்போ வந்து ஃபஸ்ட்டு.
என்ன பண்ண போறாங்களோ தெரியல. ஆமா,
ஆனால் இதில் ஒரு ப்ளஸ் என்னன்னா தனுமா கூடவே போயிடுவா.
என்ன இவ இருப்பா. ஆமா, பட்
அதனால் அதனால் தனுமா பார்த்துப்பா.
நானும் அதே ஸ்கூல் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
என்னம்மா
ஐயோ, நான் நானும் என் ஸ்கூலுக்கு பக்கத்தை இவ்வளோ பக்கத்தை. அம்மா, நான் எனக்கு போட
ப்ரௌன் ஷீட் அது போடலையா? இது போடலையா?
புக்ஸ் தான் போட போறோம்.
ம் வர்ஷினி ஓகேவா?
ஃபர்ஸ்ட் இது ஒன்று போட்டோமா, இது ஒன்று போடணும்.
என்ன போட சொல்றீங்கல்ல, நீங்க போடுங்க வாங்க.
நெக்ஸ்ட் இது ஒன்று இது போடணுமா, இது ஒன்று இது ஒன்று இது போடணுமா, மாற்றி மாற்றி ஒன்று போட போகிறோம்.
ம்
கலர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
உனக்கு போட தெரியுமா ப்ரௌன் ஷீட்டு?
எனக்கு போட தெரியாது ஃப்ரெண்ட்ஸ்.
ம் போட தெரியும், எனக்கு போட
ஆ,
எங்கள் அக்காவுக்கு போட தெரியும் ஃப்ரெண்ட்ஸ்.
தெரியும் ஃப்ரெண்ட்ஸ்.
உனக்கு தெரியாதா ஃப்ரெண்ட்?
எனக்கு தெரியாது,
ஏன் ஃப்ரெண்ட்?
அம்மா கத்திரிக்கோல் அங்கே வச்சு அந்த கத்திரிக்கோல் எடு.
எனக்கு தெரியாது. யாருமே எனக்கு யாருமே எனக்கு கட் பண்ணி கொடுக்கல.
நகருமா.
தமிழ் எழுத்து பயிற்சி இந்த
இந்தா இந்தா.
ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நம்ம
அதாவது
ஏய்
தாய்மொழியாகிய தமிழ் லாங்குவேஜ் அதான்.
இல்லை, இந்த இப்போ சப்ஜெக்ட்லாம் வந்து வர்ஷினி பா படிச்சிருக்கவே மாட்டா.
ஆமா, ஹிந்திலாம் இப்பதான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்த உடனே தான் ஹிந்திலாம் வருது.
ஆமாம், எல்கேஜி யூகேஜியில் இல்லை.
அதுவும் இல்லாமல் ஜிகே வர வருது.
இப்பதான் ஃபோர் லைன்ஸ் டூ லைன்ஸ் அப்பயே இருந்துச்சு. பட் ப்ராப்பரா இதுதான் வரும் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து தான்.
தனமா நீ கட் பண்ணாத, அம்மா போடுறல்ல.
மம்மி கட் பண்ணி கொடுங்க.
எல்லாரும் சாப்பிட்டாச்சா சொல்லுங்க. ஆஃப்டர்நூன் என்ன லஞ்ச்? எங்க வீட்டுல வந்து வெஜிடபிள் பிரியாணி.
ஆமாம், இன்னும் ஒரு டூ டேஸ் தான் நண்பர்களே.
இன்னும் டூ டேஸ் எங்க வீடு அப்படியே சைலண்டா
இல்லை, ஆல்ரெடி இவங்க சொல்லிகிட்டே இருக்காங்க, நைன் தேர்ட்டி ஆகிடுச்சுன்னா அந்த வீடே வந்து இனிமேல் வந்து சைலண்ட்டாக ஆகிடும்.
அப்படியே அமைதியா இருக்கும். வீடு கிளீனா இருக்கும்.
Nine thirty to four o'clock.
அந்த Sound இல்லாம ஃபோர் ஓ கிளாக் வரல அப்படியே ஜாலி.
அதாவது இவங்க கிட்ட கத்துற வேலை மிச்சம் அப்படின்ட்டு இப்போ சொல்லிட்டு இருக்காங்க அவங்க.
ஆமா,
அம்மா லேபிள் நாளைக்கு ஒட்டிக்கலாமா?
கத்திரிக்கோள் எங்க?
லேபிள் இதை வச்சிருக்கா பாரு கையில், இவ கையில் வச்சிருக்கா பாரு.
அம்மா நான் பிரிச்சுட்டு இருக்கேன்.
எங்களுக்கு எங்களுக்கு மூணு நாள் தான். மம்மி, எங்களுக்கு எப்போ ஸ்கூல் திறப்பாங்க சொல்லுங்க?
மூணு நாள் இல்ல, ரெண்டு நாள் தான் லீவு. இன்னும் டூ டேஸ் தான்.
டூ டேஸா?
ம்.
அப்போ நைனா அந்த நான் கீழே இருந்து என்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டா?
அப்பா வந்து செல்லோ டேப் ஒட்டிட்டு இருக்காங்க.
ஓ, டேடி என்ன பண்ணுவீங்க?
உனக்காக தான் பட்டு, உன் நோட்டுக்காக, உன் புக்குக்கு
ஓ, அக்கா என்ன
அப்பா, இது
ப்ரௌன் ஷீட் போட்டுருக்கேன்.
பண்ணுவீங்க?
போட்டாச்சுப்பா, இது ஒட்டியாச்சு.
அக்கா என்ன பண்றீங்க சொல்லுங்க.
அக்கா?
நானும் அப்பா கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன் ஒட்ட.
ஓ, ஓகே.
பாத்தீங்களா, உங்களுக்கு பிரவுன் ஷீட் போட எத்தனை பேர் ஹெல்ப் பண்றாங்க.
ஓ, எல்லாமே இது பண்ணுவீங்களா? Thank you, thank you Naina, thank you mummy, thank you
S,
Welcome பட்டு, welcome
அக்கா.
Welcome
பட்டு.
welcome.
மச்சி.